ஒரு ஊரில் ஒரு சோம்பேறி இருந்தான். அவனுக்கு வேலை செய்யவே பிடிக்காது. வீட்டில் இருந்தே சாப்பிட்டுக் கொண்டு பொழுதுபோக்காக தூங்கிக் கொண்டு இருப்பான். ஒரு நாள் அவன் அம்மா அவனிடம், ஏன் இப்படி சோம்பேறியாக இருக்கிறாய்? ஏதாவது வேலைக்குப் போனால்தானே பணம் சம்பாதிக்க முடியும் என்று கேட்டாள். அதற்கு அவன், வேலைக்குப் போனால் என்ன கிடைக்கும் என்று கேட்டான். பணம் கிடைக்கும் என்றாள் அம்மா. பணம் கிடைத்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்டான். உனக்கு தேவையானதை வாங்கிக் கொள்ளலாம் என்றாள் அம்மா. எனக்கு தேவையானதை வாங்கிக் கொண்டால் என்ன கிடைக்கும் என்று கேட்டான். நீ சந்தோஷமாக இருக்கலாம் என்றாள் அம்மா. சந்தோஷமாக இருந்தால் என்ன கிடைக்கும் என்று கேட்டான். நீ நிம்மதியாக இருக்கலாம் என்றாள் அம்மா. நான் இப்பவே நிம்மதியாகத்தானே இருக்கிறேன். அப்புறம் ஏன் வேலைக்குப் போக வேண்டும் என்று கேட்டான். அம்மாவுக்கு ஒன்றும் புரியவில்லை.
அவனது சோம்பேறித்தனத்தை நினைத்து வருத்தப்பட்டாள்.